ஒவ்வொரு நாளும் இந்த ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் நாம் பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்புகளோடு பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த ராசி பலன்களுக்கு முன்பு ஒரு சின்ன குறிப்பு பேசுவோமே. செய்தித்தாள் மூலமாக தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். இந்த செய்தித்தாளில் ஒரு ஒரு செய்தி படித்தேன் நேற்று. ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்குது. இது போன்ற விஷயங்களெல்லாம், ஜோதிஷம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் நம்புகிறாங்க, இதில் எப்படியெல்லாம் நன்மையான விஷயங்கள் இருக்குது, நம்ம நிறைய விஷயங்கள் பேசினாலும் விழிப்புணர்வான சில விஷயங்களையும் நாம் எடுத்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போது நம்ம நிறைய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது அவசியம். இந்த செய்தித்தாளில் அவ்வளோ ஒரு ஒரு செய்தி இருக்குது. அந்த செய்தித்தாளில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி இருக்குது. ஒரு அயல்நாடுன்னு நினைக்கிறேன், வெளிநாடுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு அயல்நாட்டில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவு. அதில் நான் சின்ன நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதில் அதனுடைய முழு சாராம்சம் என்னங்கிறது, அது முழுமையாக என்னங்கிறது தெரியல. அதிலிருந்து நான் எடுத்துக்கிட்ட தகவலை, அதிலிருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கங்கிற தகவலை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்னதாக ஒரு ஆய்வு செய்து பார்க்கலாம். அதற்காக இந்த குறிப்புகள் பேசுகிறோம். சரி, இதில் நம்ம பார்த்தோம்னா அங்கே என்ன நடந்திருக்கு, ஒரு ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய ஆளுடைய ஏதோ ஒருத்தருடைய குழந்தை, அந்த குழந்தைக்கு ஏதோ காய்ச்சல் வந்துருச்சு போல். அந்த காய்ச்சல் வந்து சரியாகலை. அந்த அந்த ம மனிதருக்கு வந்து ஜோதிடத்து மேலே ரொம்ப நம்பிக்கை அதிகமாக, அந்த குறிப்பில் அப்படின்னு போட்டிருக்கு, ஜோதிடத்தின் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை இருந்திருக்கு. அப்போ அவர் கூப்பிட்டு என்ன கேட்டிருக்காரு, என்னுடைய பையனுக்கு இப்படி காய்ச்சல் அதிகமாக இருந்தது, இது இதுக்கு என்ன காரணம் அப்படி கேட்டிருக்காரு. அவர் அவங்களுக்குன்னு ஒரு ஜோதிஷர் இருப்பாங்க இல்லையா, இது நம்ம நம்ம பகுதியில் நடக்கலை, இது வெளிநாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி இது. அப்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பக்கத்து கிராமத்தில் ஒரு சூனியக்காரி இருக்கிறா, அவ வச்சு ஏதோ சூனியம் பண்ணிட்டாங்க, அதனால தான் இப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஜோதிஷர் சொல்ல, இவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஜோதிஷரனுடைய பேச்சை நம்பிக்கிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, பக்கத்தில் இது தகவல், இது வந்து செய்தித்தாளில் வந்த தகவலை நான் படித்து எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை அதை விஷயமா சொல்கிறேன், இது இதை சார்ந்த சின்ன குறிப்பும் பேசுவோம். அந்த ஜோதிஷரனுடைய பேச்சை கேட்டுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்குள்ளே போய் நிறைய பேரோட போய் நூற்றி பத்து பேரை வந்து சுட்டு வெட்டி இந்த மாதிரிலாம் இது பண்ணிலாம் கொலை பண்ணிட்டதா ஒரு செய்தி படித்தேன் நான்.
அப்போ பாருங்க, ஜோதிஷத்தை வந்து எப்படியெல்லாம் நம்பிக்கையாக இருக்கிறாங்க, அந்த ஜோதிஷர் சொல்லக்கூடிய வார்த்தையில் எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுது பாருங்க. நூற்றி பத்து பேருனுடைய மரணத்தை அந்த வார்த்தை ஏற்படுத்திருச்சு. பக்கத்து கிராமத்தில் ஏதோ ஒரு கிராமத்தை சொல்லி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த சூனியம் வைக்கக்கூடியவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதனால தான் உங்கள் பையனுக்கு காய்ச்சல் இருக்குதுன்னு சொன்ன உடனே அவர் அதை நம்பிட்டு என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் அதை அதை யாராவது போய் தடுக்க போனவங்களெல்லாம் கடைசியாக என்ன செய்திருக்கிறாரு, எல்லாம் கொலை பண்ணிட்டாங்க. அதில் பேப்பரில் செய்தித்தாளில் வந்த தகவல். அப்போ ஜோதிஷம் சொல்லக்கூடிய இடத்துல, நாங்கள் இந்த பிரசன்னம்லாம் பார்க்கக்கூடிய இடத்துல, இதை எதுக்காக இப்போது ஞாபகமாக இந்த விஷயத்தை பேசுகிறோம்னா, பிரசன்னம்லாம் பார்ப்போம், இந்த கேரள பிரசன்னம் பார்க்குறோம்ல, அதில் ஏதாவது இந்த சத்ருபாதக தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சத்ருபாதக தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களா, அதில் வந்து பிரசன்னத்தில் நிறைய ரூல் இருக்குது. பிரசன்னம் பார்த்தீங்கன்னா இந்த கேரள பிரசன்னம் பார்க்குறோம்ல, நூற்றி எட்டு சோழிகளை வச்சுட்டு பிரசன்னம் பார்க்குறோம். அந்த பிரசன்னத்தில் நிறைய ரூல் இருக்குது. அதில் என்னென்னலாம் சொல்லுவாங்கன்னா, உணவில் ஏதாவது வச்சு கொடுத்துட்டாங்களா, செய்வன மாதிரி அந்த மாதிரி செஞ்சுட்டாங்களா, இல்லை வீட்டினுடைய படுக்கை அறையில் இது போல் ஏதாவது செய்துட்டாங்களா, அது நிறைய கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. அது ரூல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சுலபமாலாம் ஈஸியெல்லாம் சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு சிலர் குத்து மதிப்பாக என்ன சொல்லிடுறாங்க, ரெண்டு பெண்கள் செஞ்சிட்டாங்க, கூட ஒரு ஆண் போனார், அப்படிலாம் சும்மா குத்து மதிப்பாக ஏதோ ஒன்று சொல்லி விட்டுருவாங்க. இது போல விஷயங்களை சொல்லி விட்டுட்டு அவங்க சும்மா இருந்துக்குவாங்க. அவங்களுக்கு பார்க்குறவங்க மேலே எல்லாம் சந்தேகம் வந்துடும், ஒருவேளை இவங்களா இருக்குமோ, இந்த லேடி நம்மகிட்ட இப்படி பேசுனாங்க அதனால் இவங்க செஞ்சுருப்பாங்களோ, இவங்க இந்த மாதிரி குத்து மதிப்பாக சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் முதல்ல தவிர்க்க வேண்டியது அவசியம். இந்த பிரசன்ன மார்க்கத்தில் சில ரூல்லாம் இருக்குது. அதை முதல்ல வந்திருக்கக்கூடிய நபர்கள்ட்ட நம்ம பேசி அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கா, இந்த மாதிரி ஏதாவது நடந்துதாங்க, இதெல்லாம் உறுதிப்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக பிரசன்னத்தை ஒவ்வொரு கட்டமாக ஆய்வு செய்துட்டு ரொம்ப நிதானமாக பேச வேண்டியது அவசியம். நிறைய விஷயங்கள் இருக்குது. வேற ஏதாவது ஒரு தோஷத்தினால கூட ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். இப்போ நோய், இப்போ ஒரு காரகத்துவத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னா நோயை பற்றி சொல்லணும்னா ஆறாம் வீடு தான். ஜாதகத்தில் ஆறாம் வீட்டை வச்சுட்டு தான் ஒருவருடைய நோயை சொல்கிறோம். சரி, நோய் ஏற்படலைன்னா ஆறாம் வீட்டை வச்சுட்டு வேற ஏதாவது சொல்லலாமான்னா, கடன் பற்றி சொல்லணும்னா லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில் கடனை பற்றி பேசலாம். அப்போ நோயை பற்றி சொல்கிறதா இருந்தாலும் ஆறாம் வீட்டை பற்றி ஆறாம் வீட்டை வச்சுட்டே சொல்லலாம். கடனை சொல்கிறதாக இருந்தாலும் ஆறாம் வீட்டை வச்சுட்டே சொல்லலாம். அதே போல் சத்ருபாதக தோஷம், யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களா, ஏதாவது சேவனை பண்ணிட்டாங்க, பில்லி சூனியம் செஞ்சுட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த ஆறாம் வீட்டோட. அப்போ நம்ம பலன் சொல்லுகின்ற பொழுது நோய் சார்ந்த குறிப்பா அல்லது கடன் சார்ந்த குறிப்பா, யாராவது ஏதாவது செய்துட்டாங்களா, இல்லை இந்த நோய் வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது. இது பிரசன்னத்தில் வந்து நிறைய ரூல் இருக்கு. ஒரு ஒரு பித்திரு தோஷத்தினால தொழில் பாதிக்குது, இல்லை யாராவது நமக்கு ஏதாவது செய்துட்டாங்க, இந்த பாயிண்ட்ல தான் நிறைய இது போன்ற பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ பாருங்க, ஒரு நூற்றி பத்து பேர்த்த அவர் கொல்றாருன்னா இந்த ஜோதிஷத்தை அவர் எந்த அளவுக்கு நம்பி, அந்த ஜோதிடம் சொன்னவரை எந்த அளவுக்கு நம்பி இந்த விஷயத்தை செய்திருப்பார். ஒரு காய்ச்சல் வருது, இதுல நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், ரெண்டுமே ஆறாம் வீட்டோட பொருத்த முடிய விஷயத்தை தான் பேசியிருக்கிறாங்க. காய்ச்சல்னா உடல் உபாதை, அதுக்கு ஆறாம் வீடு தான். செய்வனை வச்சதுனால தான் காய்ச்சல் வந்துருச்சு, இந்த இது சரியாகலை அப்படின்னு சொல்றதும் ஆறாம் வீடு தான். ஆனா ரொம்ப நிதானிச்சு இதனால தானா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில காய்ச்சலுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குதுன்னா பெரிய விஷயமா இருக்குது. இது ஒரு நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம குறிப்புகள் எடுக்கின்ற பொழுது ரொம்ப நிதானமாக என்ன விஷயங்கள் நடக்குது, ஆறாம் வீட்டை வச்சுட்டு நோய் சொல்லலாம், ஆறாம் வீட்டை வச்சுட்டு கடன் சொல்லலாம், ஆறாம் வீட்டை வச்சுட்டு இது போல ஏதாவது சத்ருபாதக தோஷம் சொல்லலாம். ஏன் எதிர்மறையான விஷயத்தை மட்டுமே தான் இந்த ஆறாம் வீட்டை வச்சுட்டு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா இல்லை. வேலைக்கு யாராவது புதிய வேலை கிடைக்குது, இல்லை வேலையில் இருக்கிறாங்க, வேலையில பதவி உயர்வாகுது, இல்லை ஏதாவது அந்த வேலை சார்ந்த விஷயத்தை சொல்றதுக்கும் ஆறாம் வீட்டை வச்சுட்டு தான் நம்ம பலன் எடுக்க போறோம். அப்போ மொத்தத்துல வேலையாக இருந்தாலும் கடனாக இருந்தாலும் புதிய கடன் வாங்குறதாக இருந்தாலும் நோய் சரியாகிறதா இருந்தாலும் இல்லை நோய் வரதாக இருந்தாலும் எல்லா விஷயத்துக்கும் இந்த ஆறாம் வீடு தான். அப்போ ஒரு காரகத்துவத்தை வச்சுட்டு எவ்வளோ பிரச்சனைகள் உருவாகுது. இது பாருங்க, ஒருவருடைய சிலருடைய மரணத்திற்கு கூட வழிவகுத்துருச்சு இந்த வார்த்தை. ஆகையினால பலன் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் ரொம்ப நிதானமாக ரொம்ப கவனமாக ஒரு பலனை எடுத்து பேச வேண்டியது அவசியம். ஆகையினால நம்ம இந்த சத்ருபாதக தோஷம்லாம் யாராவது எதாவது கேட்குறாங்க, அவங்க கட்டாயமாக என்ன பண்ணுவாங்க, வந்திருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டாயமாக எத்தனை பேர் சேர்ந்து எனக்கு ஏதாவது செஞ்சுட்டாங்க அது சொல்லுங்கன்னு கேட்பாங்க. பேர் தெரிஞ்சுக்கலாமா, இல்லை சொந்தக்காரங்களா இருப்பாங்களா, இல்லை பிரத்தியாரா வெளியிலிருந்து வந்தவங்க ஒருத்தங்க இந்த மாதிரி செஞ்சுட்டாங்களா, இதெல்லாம் நிறைய அவங்க கேட்பாங்க. எதையும் உறுதியாக சொல்லுவதற்கில்லாத விஷயமாக யாரையும் நம்ப வைக்கிறதுக்கு, ஆமாங்க ரெண்டு பெண்கள் இருந்தாங்க, அதில் ரெண்டு பேர் உங்களுக்கு சொந்தக்காரங்க தான் அப்படின்னு பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லி விட்டுட்டு அந்த குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் உருவாகும். அப்போ நாம் சொல்லுகின்ற பொழுது எவ்வளோ நிதானிச்சு இந்த விஷயங்கள் எல்லாம் ஆமாவா உறுதியாக இந்த மாதிரி நடந்ததுனால தான் ஒரு ஒரு ப்ராப்ளம் ஏற்படுதா ஒரு குடும்பத்துக்குள்ளார. அதாவது எத்தனை விதமான விஷயங்கள் இருக்குது. பிரேதம் மாந்தி வச்சுட்டு இந்த பிரேதத்தை வச்சு இந்த சுடுகாட்டுல எல்லாம் போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, அது அதை குறிப்பு எடுக்கிறதுக்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஆய்வுக்கு பார்த்தீங்கன்னா பிரசன்னத்தில் அத்துணை வழிகள் இருக்குது, அத்துணை விஷயங்கள் இருக்குது.
அப்போது பொதுவாக எதையாவது ஒன்று சொல்லி விட்டு மக்களை யாரையும் குழப்பி விடாமல் அதனால் எதிர்விளைவுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜோதிஷர்களுடைய கடமையே வருபவர்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்தணும். அதே போல் வருபவர்களுக்கு எந்த இடத்துலையும் மனம் தளராமல் அவங்க அடுத்த சூழ்நிலையை அடுத்த விஷயத்திற்கு வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலைக்கு வழிகாட்டணும். இதுதான் உண்மையும் கூட. எதையும் ஜோதிஷர்கள் வந்து மாத்திரவெல்லாம் முடியாது இல்லையா? எந்த ஒரு விஷயத்தையும் ஜோதிஷர்களால் மாற்ற முடியாது. குறிப்பு சொல்கிறோம். இதில் வேதம் என்ன சொல்லியிருக்கு, இதில் பல ரூல் இருக்குது. ரூல் படி போய்கிட்டே இருந்தோம்னா தான் நமக்கு என்னாகும், நன்மையான விஷயங்களை எல்லாம் நம்ம எடுத்து நிறைய பேச முடியும், நிறைய விஷயங்களை நம்ம வரவங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ நமக்கு என்னென்ன இருக்குது, ஜாதகம் பார்த்து பலன் சொல்கிறது ஒரு மாதிரி சொல்லுவோம், பிரசன்னம் பார்த்து பலன் சொல்லும்போது ஒரு மாதிரி பலன் சொல்லுவோம். அப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு குறிப்புகள் இருக்குது. நிறைய நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே வரணும். வேதத்தினுடைய கண்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த ஜோதிஷத்தை இல்லையா? வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு எல்லா விஷயத்துக்கும் இந்த இறைவனுடைய அனுகிரகம் வேணும். அப்போ நமக்கு ஒரு விஷயத்த யாராவது, ஜோதிஷர் மட்டும் இல்லை, யாராவது ஒருத்தங்க நமக்கு சொல்கிறாங்கன்னா கூட அதை சரியா தவறா அப்படிங்கிற ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய உள் உணர்வு நல்லா இருக்கணும். அதே போல் நம்மளுடைய இறை வழிபாடு நல்லா இருக்கணும். அப்போ தான் அடுத்தடுத்த நிலைக்கு நாம் வளர்ந்துக்கிட்டே போவோம், அடுத்தடுத்த சூழ்நிலையை நோக்கி நம்மளுடைய வளர்ச்சிகள் இருக்கும். ஆகையினால ஜோதிஷம் மனித குலத்திற்கு கிடைத்த வரம். இதை எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறதுல தான் இருக்குது. கண்ணை மூடிட்டு அப்படியேவும் நம்பக்கூடாது. அதே போல் ஜோதிஷமே இல்லைன்னு புறக்கணிச்சுட்டு போகவும் கூடாது. நமக்கு தேவைக்கு இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும், உழைக்கணும், அதே போல் முயற்சிகள் செய்யணும், இறை வழிபாடு வச்சிருக்கணும், நல்ல மனநிலைக்கு தியானம் வச்சிருக்கணும். எதிர்காலத்தினுடைய சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோதிஷம் போன்ற விஷயங்களையும் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ எல்லா விஷயங்களுமே ஒன்று சேர்ந்தாதான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, ஒருவருடைய மாற்றம் அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று சேரணும். ஒன்று சேராமல் நான் வெறுமனே முயற்சி மட்டுமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு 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 நூல் கூட நகர முடியாது. அதே போல் நான் நிறைய கோவிலே விழுந்து கிடக்கிறேங்க அப்படின்னா இறை வழிபாடு மட்டுமேங்கிறது பத்தாது. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய மனம் ஒருநிலைப்படணும். நமக்கு நேரமும் அதுக்கு சாதகமாக இருக்கணும். நமக்கு சொல்லுவோம் இல்லையா, ஜாதகம் சாதகமாக இருக்குதுப்பா அவருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் நம்முடைய நேரமும் நமக்கு சாதகமாக அமையணும். அப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு மனிதருக்கான வெற்றி அப்படின்னு சொல்கிறோம். ஆகையினால இந்த ஜாதகமோ பிரசன்னமோ எது இது எது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நம்புவதாக இருந்தாலும் கேட்கறதாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை இது சாத்தியமான விஷயமா, இது நடைமுறைக்கு உண்மையான விஷயங்கள் தானா, அதை கொஞ்சம் நீங்கள் ஆய்வு செய்யணும். அதே போல் உங்களுடைய உள் உணர்வு நல்லா வலுவாக வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்த நிலைக்கு இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு வளர முடியும். சரி, ஜோதிடத்தில் பல குறிப்புகள் இருக்குது. இந்த செய்தித்தாளில் படித்த ஒரு தகவலுக்காக இந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு பேசினோம். ஏன்னா ஜோதிஷத்தை வச்சுட்டு எப்படியெல்லாம் மாறுது பாருங்க. ஜோதிஷத்தை வச்சுட்டு அவங்க என்னவெல்லாம் பண்ணிட முடியுது. இது கரெக்டாக தப்பா, அது அவங்க கரெக்டாக தான் சொன்னாங்களா, சரியாக சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளோ பேருனுடைய இழப்புக்கள் ஏற்படக்கூடாது. நேற்றைய நாளிதழில் படித்தேன் இந்த இந்த தகவலை. அதுக்காக ஒரு பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த விஷயத்தை உங்கள் எல்லோருடையும் பகிர்ந்துக்கிட்டோம்.